இவர் வந்து என்னோட நண்பர் வந்து கண்ணன் வந்து இவர் வந்து வாகமண்ணில் கடை வச்சிருக்காரு.
வணக்கம்.
இவர்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ எடுக்கிறோம். அப்புறம் கண்ணன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
அப்புறம் நம்ம கடையில் என்னென்ன பொருள் இருக்குது, எப்படி போகுது?
கடையில் வந்து டீ தூள் இருக்கு, டீ தூள் இருக்கு, சாக்லேட் இருக்கு, பின்ன தேன் இருக்கு, ஏலக்காய், குருமிளகு, கிராம்பு எல்லாமே இருக்கு. ஹோம்மேட் சாக்லேட் இருக்கு, ஹோம்மேட் சாக்லேட் இருக்கு. பின்ன டீ தூள் இங்கே ஃபேமஸ்னா டீ தூள் தான். ஏலக்காய் டீ இருக்கு, vanilla tea, masala tea, chocolate tea எல்லாமே இங்கே ஃபேமஸ். மெயினாக டீ தூள் தான் ஃபேமஸ் இங்கே.
உனக்கு எல்லாமே வாங்கி தரேன்.
வேற என்ன சொல்லணும்?
அடுத்து வந்து என்ன சொல்கிறீங்க?
ரெண்டு முட்டை.
அப்புறம் எப்படி போகுது உங்கள் பிஸ்னஸ்? நல்லா இருக்கா?
பிஸ்னஸ் நல்லா போகுது. இப்போ இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு நல்லா பிஸ்னஸ் போகும், நல்லா வியாபாரம் ஓடும்.
ஆமாம். அப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கு.
மசாலா எல்லாமே இருக்கு.
ஆமாம், எல்லாமே original quality, நல்லா best Quality பெஸ்ட்.
Original quality, first quality. நல்லா வாகனம் வந்தால் நமக்கு
அவர் சொல்கிறது கிடையாது, நான் சொல்கிறத விட கடைக்காரர் சொல்கிறது கேளுங்க. எடுத்து ஒன்று காட்டு. இதெல்லாம் ஸ்பைசஸ்
மெடோஸில் வந்தால் நம்ம கடைக்கு வாங்க, டீ தூள் வாங்கிட்டு போங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி 100 ரூபா தான்.
டீ தூளெல்லாம் நல்லா பிராண்டட் டீ தூள் தான்.
பார்த்தீங்கன்னா
ஏவிடி, கோனிமாரா, ரிப்பிள், கண்ணன் தேவன், இதே மாதிரி எல்லாமே பிராண்டட் டீ தூள் தான் நம்ம கொடுக்குது.
ஓகே.
லோக்கலில் எதுவுமே கொடுக்குது இல்லை. நல்லா சூப்பராக இருக்கும். டீ தூள் வாங்கிட்டு போனால் நல்லா இருக்கும். வாங்குறவங்க தான் ரிட்டர்ன் ரிட்டர்ன் வாங்குவாங்க. நம்ம கடையில் நல்லா கொடுத்தா தான் வாங்குவாங்க டீ தூள்.
இதெல்லாம் ஒரிஜினல் அல்வா.
ஒரிஜினல் அல்வா, சாக்லேட்லாம் நம்மளே தயார் பண்ண சாக்லேட் தான். நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து வாங்கலாம் எல்லாருமே. லோக்கல் கிடையாது.
இந்த இடம் கரெக்டான லொக்கேஷன் சொல்லுங்கள். இந்த இடம்.
இந்த லொக்கேஷன் வந்து வாகமன்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் மெடோஸ்ன்னு சொல்லுவாங்க, கிரீன் மெடோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே
இங்கே ஆளுங்க டூரிஸ்டல் பிளேஸ் எல்லாம் நல்லா இருக்கும். இங்கே எல்லாமே மெடோஸுக்கு வருவாங்க, வாங்குறவங்க வாங்கிட்டு போவாங்க, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
இங்கே யாரும் வரதா இருந்தால் இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தால் வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்
நம்ம கடை பார்த்தீங்கன்னா
ஓகே ப்ரோ.
மெடோஸ் பார்க்கிங்கே நேராக
மிடோஸுக்கு ஆப்போசிட்டு.
வெரைட்டி சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்க
சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குது, நட்ஸ் போட்டது இருக்குது.
வாங்க வாங்க, ஒரிஜினல் சாக்லேட் வாங்க.
பாருங்கள். நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது எல்லாமே.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே கம்மி ரேட்டு தான்.
நிறைய வெரைட்டி இருக்குது சாக்லேட்ஸ்லேயே. எல்லாம் மிக்ஸ்டும் இருக்குது.
இன்னும் எல்லா ஃப்ளேவர் டீயும் இருக்குது, எல்லா ஃப்ளேவர் டீஸ் இருக்குது,
காஃபி, டீ பவுடர் எல்லாமே இருக்குது. நல்லா கைண்டாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸை. உள்ளே வந்து பார்ப்போம் நம்ம.
உள்ள வாங்க எல்லாரும்.
இப்போ பாருங்கள்,
எல்லாமே இருக்குது. டீ தூள், சாக்லேட்ஸ் அப்படி எனக்கு அனுப்பி விட்றியா?
ம், அனுப்பி. உனக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கா?
ஆமாம், இன்ஸ்டாகிராமில் இருக்குங்களா?
இதெல்லாம் டீ தூள் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்பி வாங்கலாம்.
எல்லாம் ஒர்த்து.
இது வந்து வீட்டில் மசாலா கிஃப்ட் பேக்கு. இது 100 ரூபா தான். எல்லா ஐட்டமுமே இருக்குது இதில். நல்லா வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது. கேரளாவில் எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஏமாத்துறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க.
Best quality.
அதனால் நல்லாவே வந்து உற்பத்திலாம் நல்லா பண்ணுற இடத்துலேருந்து தான் வாங்கி நம்மளுக்கு விற்கிறாங்க. நல்லா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்பி வந்து வாங்கலாங்க.